பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. C P I தரவு வெளியீட்டால் தங்கம் வீழ்ச்சி, பாதுகாப்பு வாங்குதலுடன் மீண்டும் ஏற்றம். நேற்று இரவு வெளியான எதிர்பார்ப்புகளை விட அதிகமான C P I அறிக்கையை தொடர்ந்து தங்கம் கடுமையாக விற்பனையாகி அமெரிக்க பிணைப்பு வருவாய் உயர்ந்தது மற்றும் அமெரிக்க டாலர் வலுப்பெற்றது. எனினும் ஆரம்ப வீழ்ச்சிக்குப் பிறகு முதலீட்டாளர்கள் மீண்டும் சந்தையில் நுழைந்து பங்கு விளைவுகளுக்கு எதிரான பாதுகாப்பு ஹெட்ஜ் ஆகஸ்டு தங்கத்தை பயன்படுத்தியதால் தங்கம் மீண்டும் ஏற்றம் கண்டது. ஃபெடரல் ரிசர்வ் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வட்டி விகிதங்களை குறைக்காமல் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகளுக்கு சந்தை இப்போது சரி செய்யப்படுகிறது. சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு. நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று. முதன்மை ஆதாரம் பூஜ்ஜியம் ஒன்று பி ஒன்று இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று. தங்கம்க்கு மேல் வணிகம் செய்வதால் இந்த அமைப்பு ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கையை குறிக்கிறது. மேலும் சமீபத்திய அனைத்து கால உயர்வான இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு நோக்கி ஏற்றம் காணும் சாத்தியம் உள்ளது. முக்கிய அபாய கருத்துகள். இன்றைய டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பு சந்தை ஒரு வலுவான ஒரு பக்க நகர்வை காணலாம் என்பதை குறிக்கிறது. வணிகர்கள் சாத்தியமான ஏற்ற இறக்கங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இன்னும் ஏற்றம் காணும் நிலையில் உள்ளன. இது மேல்நோக்கிய சாய்வை வலுப்படுத்துகிறது. எனினும் தங்கம் க்கு மேல் நிலைக்க தவறினால் பி ஒன்று இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று முதல் முக்கிய ஆதார மட்டமாக செயல்படும். மேலும் விற்பனை அழுத்தம் ஏற்பட்டால் அருகிலுள்ள கீழ் நோக்கிய கே சாக்லேட் பார் கேசிபி ஆதாரம் இரண்டு எண்பத்தைந்து எட்டு மைனஸ் இல் உள்ளது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.